நீ இப்படி சொல்லிட்டல, இருக்கட்டும், அலாட்டனா இருக்கட்டும். சபரினா வணக்கம் சொல்லியிருக்காங்க. சிஎஸ் நலமா சாப்பிட்டீங்களா? கோமதி ஃபைல் வந்தாச்சு. தர்மதுரை சகோ சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. குணானே வணக்கம். ஆஹ் சரி பேசிக்கோங்க. வந்துட்டேன் வந்துட்டேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கோமதிமா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு பைலட்மா கேட்டிருக்காங்க. உம் ஆம் சேகர் அண்ணே. ஓகே கோமதி தங்கச்சி. கேஆர்சி அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஆஹ் தர்மதுரை என்ன இப்படி கேட்கறது கேட்டு விட்டீங்க. தர்மதுரை யார் தெரியுமா? குணானன் முதல்ல வருவாங்கல்ல பைலட் தம்பி, குணானன் குணசேகர்னு ஒரு அண்ணன் ஒரு ஐடி வரும் பத்தியா, அவங்க தான் தர்மதுரை அண்ணன்.
போனா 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 போனா.
ஆமா, சேகர் குணா. ஆஹ் கயல் என் பெயரை சொல்ல சொல்ல வேண்டாம், ஐடி பெயரை மட்டும் சொல்ல சொன்ன அப்போதான் அழுத்தம் திருத்தமா சொல்றீங்க. ஐடி பேர் சொன்னால்தான் கமாண்ட் லைக் வரும், இல்லை என்றால் சரி என்ன சரி என்ன.
அது ஒரு அரை மணி நேரம் ஆகும்.
சீதாமா அண்ணன் இருக்கிட்டேன். சீதாமா அண்ணே இங்கிட்டு ஜம்பிங் இருக்கட்டும் இருக்கட்டும். சுந்தர் அப்ப எல்லாம் ஒரு live ல இருந்திருக்கீங்க அப்படித்தானே? இருக்கட்டும் இருக்கட்டும். சுந்தர் மோனி சகோ நலமா? நீங்க live வந்து ரொம்ப நாள் ஆச்சு. பாசமா கண்ணின்றங்க சார் கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. சாரி அக்கா மன்னிச்சிருங்க அக்கா. சரி தங்கப்பில பரவாயில்ல செல்லம், நீ பிஸியா இருந்திருப்ப. எப்போ வளகாப்பு தம்பி? சீதா சகோதரி நலமா வணக்கம் சொல்லியிருக்காங்க. சீதா தங்கச்சி இரவு வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? ரூம் போட்டு யோசிப்பீங்களோ? தட்டுல சோறு செம்ம. சரவணாண்ணா வாங்க வணக்கம். செல்வராஜ் அண்ணா ஐம்பத்தி ரெண்டா லைக். ரொம்ப சந்தோஷம் செல்வராஜ் அண்ணா, நல்லா இருக்கீங்களா செல்வராஜ் அண்ணா? பார்க்க தான் குணானே வந்தேன். ஓகே ஓகே. பார்க்க வந்தீங்களா? பார்த்துட்டு போயிருவியா சீதா? எங்க போற நீனு? உம் பைலட்மா ஏன் இடைவேளை கோமதி கேட்டிருக்காங்க. தங்கச்சிமா சீதாவுக்கு ஒரு live ல என்ன வரவேற்பு? ஆசையே ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடுவோமே வாழ்நாளிலே. வாங்க அஜித்மா, செம்மையான அருமையான பாட்டு. வாங்க அஜித்மா வணக்கம். கேஎஸ் என்ன சாப்பிட்டாச்சா சொல்லிக்க. முருகனே சாப்பிட்டாச்சா? ஹம் புரியல என்னம்மா இடைவேளை? ஃபைலட் தம்பி நீ live வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அதுதான் ஏன் இவ்வளோ நாள் வரலை அப்படின்னு கேட்குறாங்க. அதான் இடைவேளை, ஏன் இவ்வளோ நாள் இடைவேளை அப்படின்னு கேட்குறாங்க. அஜித்மா சாப்பிட்டாச்சா? சபரினா சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீதாலட்சுமி உடன் பிறப்பே தமிழ் அன்பன் வணக்கம். சபரினா சொல்லியிருக்காங்க. அஜித் ராமசகோ நலமா வணக்கம். அஜித் சொல்லியிருக்காங்க. அஜித் ராமசகோ இரவு வணக்கம். கேஆர்சி சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோனிமா மோனிசா சகோதரி தமிழ் அன்பன் வரவேற்கிறேன். சபரினா சொல்லியிருக்காங்க. ஃபியூச்சர் பைலட் சகோ நலமா வணக்கம். live வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு கேஎஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. பிரகாஷ்மா ஹாய் சகோ வணக்கம். வாங்க பிரகாஷ்மா வணக்கம் வணக்கம். My wife live ல இருக்காங்க. அப்படியா? சரி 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 சரிம்மா சரிம்மா சரிம்மா. அப்படியா? சரி தம்பி சரி. அப்போ சுந்தர்மா ரொம்ப சந்தோஷம் தங்கப்பிள்ள. அப்போது அந்த கார்த்திக் விளையாடி கொண்டிருக்கிறார். அப்போது அந்த கார்த்திக் பொண்ணும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கார்த்திக் விளையாடி கொண்டிருக்கும் போது அந்த கார்த்திகாவை பார்த்து சிரிக்கிறான். சிரிக்கட்டும் சிரிக்கட்டும். மோனிஷா சகோதரி தமிழ் வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? வளத்துடன் வாழ்க சொல்லியிருக்காங்க. லைக் மாமா உன்ட நெட் இருக்கா மாமா?
ம்.
கொஞ்சம் போட்டுவிடு மாமா நெட்டு.
போட்டுட்டியா?
இல்லைம்மா, போட்டுவிட்டேன். போகலாம்.
ஒரு நிமிஷம் இருங்க. பாலானே சக்ஸஸ் ஆயிடுச்சா? லைவ்க்கு வருவதில்லையா அதான் கேட்டேன். பைலட்மா கோமதி சொல்லியிருக்காங்க. சுந்தர் மோகன் பிரகாஷ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. லேசிஸ் live முடிவுக்கு தான் நூறு லைக்கு அதான் விட்டு சாப்பிட போகுது. மனசு மகிழ்ச்சி இருக்கும். சாப்பிட்டுட்டு சரியில்லைனாலும் அதான் பேசுகிறாங்க தெரியுது. அச்சோ சிஎஸ் அண்ணா, ஏன் சிஎஸ் அண்ணா தமிழில் தானே அழகாக எழுதுவேன் ஏனே? சீதா தங்கச்சி நான் தான் சாப்பிட்டேன். மிக்க மகிழ்ச்சி உங்களுடன் பேசியது. பிரகாஷ் கிங் மேக்கர் சகோ நலமா? கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் சகோ வணக்கம். வாங்க வணக்கம். ஹாய்மா பிரகாஷ் ஹாய் சகோ வணக்கம். வாங்க உறவுகளை மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க உறவுகளை. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க உறவுகளே உறவுகளே. பைலட் சகோ தமிழ் வரவேற்கிறேன். பாசமா சார்பாக கோமதி சாப்பிட்டேன்டா சொல்லியிருக்காங்க. ஹாய் சகோ வணக்கம். அம்மா அடி சின்ன பாத்திரத்துல தண்ணீர் குடிக்கிற போல. இல்ல அண்ணா, இந்த கப்பு இந்த கப்புல தான் குடிச்சேன். அப்துல்லண்ணா பக்கத்துல காமிக்கும் போது பெரிய கப்பா இருக்கண்ணா, குட்டி கப் தான். என் பாசமான தங்கச்சிக்கு live லைக் live வரும்போது லைக் பண்ணிட்டு வாங்க உறவுகள். அருமை ராமசாமி அண்ணா, அருமை ராமசாமி அண்ணா, வாங்க ராமசாமி அண்ணா. இப்போ ஒரு ஓகே அழகா இருக்கு. ஓகே அவிய டைம் கிடைக்கல. அப்படியா? சரி தங்கப்புல, சரி தங்கப்புல. நல்லா இருக்கியா சாமி? கேஆர்சி என்ன சொல்லியிருக்காங்க? செஞ்சிக்கோட்டை விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட். ஆமா ஆமா அண்ணன் சொன்னாங்கல்ல, அப்துல் அண்ணன் சொன்னாங்க. ஓகே ஓகே ஃபைலட்மா, ஓகே அஜித்மா, சபரி.